இன்றைக்கி மதியானம் நம்ம லஞ்சுக்கு என்ன சமையல் செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான மீன் குழம்பு. நகர மீன் இது. எல்லாம் முழுசு முழுசாகவே போட்டு அப்படியே வைக்க போகிறோம். சூப்பராக இருக்கும் இது. ஃப்ரெஷ்ஷான மீன் நல்லா சுத்தமாக கழுவி எடுத்து வச்சுருக்கோம். இந்த மாதிரி நீங்கள் முழுசாக போட்டு குழம்பு வைக்கிறப்ப குழந்தைங்களுக்கு முழு மீன் கொடுக்குறப்பெல்லாம் ரொம்ப ஆசைப்பட்டு சாப்பிடுவாங்க. மீனும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம இதை கட் பண்ணி போட்டோம்னா உடஞ்சி இதாயிரும். அதனால் முழுசு முழுசாக போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். குழம்புலையும் பார்க்க நல்லாயிருக்கும். அதே மீனில் கொஞ்சம் வறுக்கிறதுக்கு எடுத்து மசாலாலாம் போட்டு ஊற வச்சாச்சு. புளி கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதிலேயே ரெண்டு தக்காளி போட்டிருக்கேன், ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் எல்லாம் இதுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு தேங்காய், சோம்பு, கொஞ்சோண்டு சின்ன வெங்காயம் மூணும் போட்டு அரைச்சி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வாங்க எப்படி மீன் குழம்பு வைக்கலாம், டேஸ்ட்டாக வைக்கலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். சட்டி வச்சுருக்கேன். இன்றைக்கி நம்ம சட்டியில் தான் எப்பொழுதுமே நம்ம மீன் குழம்பு சட்டியில் தான் வைப்போம். இன்றைக்கும் சட்டி வச்சுருக்கேன். சட்டி நல்லா சூடாகட்டும். சூடானோன்னு பார்த்தீங்கன்னா சட்டி எப்பொழுதும் யூஸ் பண்ணுற சட்டினா சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் அப்படியே லீக் ஆகி வெளியில் வரும். உங்களுக்கே தெரியும், கிளாரிங்காக தெரியுது பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஆகிட்டுனா சட்டியும் சூடாயிருச்சுன்னு அர்த்தம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். சட்டியிலேருந்து எண்ணெயெல்லாம் வெளியில் வர ஆரம்பிக்குது பாருங்கள். கடலெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். நல்லெண்ணெய் வேணும்னாலும் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக வெந்தயம் தாளிச்சுக்கிறேன். நல்லா வெந்தயம் பொரிஞ்சிருச்சு. வெட்டி வச்ச சின்ன வெங்காயத்தை போட்டுக்கிறேன். இதுலேயே பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் ஒன்றா போட்டு இது நல்லா எண்ணெயில் வதங்கட்டும். அதுக்குள்ளேயும் நம்ம புளி தண்ணியில் மசாலாலாம் போட்டு கரைச்சி எடுத்துக்கலாம். இது நல்லா எண்ணெயில் வதங்கட்டும். புளி தண்ணியிலேயே உப்பு போட்டுக்கிறேன். இது நல்லா இந்த உப்போட இந்த தக்காளியை பிசைஞ்சு விட்டுக்கலாம். நீங்கள் தக்காளியை வந்து எண்ணெயில் வெங்காயத்தோடு வதக்கிறதுனாலும் வதக்கலாம். நல்லா இது பண்ணி விட்டு இதுலேயே குழம்பு மிளகாத்தூளையும் போட்டுக்கிறேன். குழம்பு மிளகாத்தூள் அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் வதங்கிருச்சு. இதை எடுத்து அதில் ஊற்றிக்கலாம். மிளகாத்தூளையும் நல்லா இதில் கலந்து விட்டுட்டு ஊற்றிட்டு தேங்காவை எடுத்து அதில் தனியாக ஊற்றிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இதில் ஊற்றியாச்சு ஊற்றியாச்சு. ஒரு கொதி வரட்டும். கொதி வந்தோடனே நம்ம தேங்காய் ஊற்றிக்கலாம். குழம்பு கொதிக்கிறதுக்குள்ளார இந்த சைடு தோசை கல் போட்டுட்டேன் மீன் வறுக்கிறதுக்காக. மீன் ஏன்னா நான் பிசைஞ்சு வச்சு அரை மணி நேரத்துக்கிட்ட ஆகிட்டு, அதனால் இப்போ மீனை வறுக்கிறதுக்காக கல் போட்டாச்சு. கல் சூடாகட்டும். குழம்பு பாருங்கள் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு.
நல்லா கொதிக்க ஆரம்பித்தோன்னே தேங்காவை எடுத்து இதில் ஊற்றிக்கலாம். நம்ம பாருங்க, நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இப்போ தேங்காவை இதில் ஊற்றிக்கலாம். தேங்காயில் ஜாரில் தண்ணி கழுவியும் ஊற்றிடுங்க. தேங்காவையும் ஊற்றி ஃபுல்லாக நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நல்லா இது கொதித்து பச்சை வாசனை போகட்டும். அதுக்கப்புறம் நம்ம மீன் போட்டுக்கலாம். நல்லா கொதிக்கட்டும், மூடி வச்சிடலாம். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து செக் பண்ணிக்கோங்க. சைடு கல் சூடாகிட்டு கல்லில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ மீன் எடுத்து போட்டுக்கலாம். எண்ணெய் ஃபஸ்ட்டே ஊற்றி சூடு பண்ணியாச்சு. நம்ம மீனை பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா மீன் வேகட்டும். அடுப்பை சிம்மு இதுன்னு மாற்றி மாற்றி கொஞ்சம் வச்சுக்கோங்க. மேலே லைட்டாக கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம பரட்டி போட்டுக்கலாம். மீனை அப்படியே பரட்டி போட்டுக்கலாம். சூப்பராக வந்து வருது பாருங்கள். அவ்வளோதான், சூப்பராக. இதே மாதிரி கொஞ்சம் அடுப்பை சிம்மில் மாற்றி இப்படியே வச்சு வறுத்து வறுத்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக வறுத்தரலாம். இந்த சைடு பாருங்கள், குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம மீனை போட்டுக்கலாம். எல்லா மீனையும் போட்டு மீன் போட்டாச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் கொதிக்கட்டும். அப்புறம் ஆஃப் பண்ணிடலாம். குழம்பு சூப்பராக கொதிச்சிருச்சு. இதோட ஆஃப் பண்ணிடலாம். இல்லைன்னா மீன் உடஞ்சிரும். ஏன்னா சட்டிங்கிறப்ப இன்னும் வந்து சூடு இருக்க இருக்க கொதிச்சுக்கிட்டே இருக்கும். இதோட குழம்ப ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், மீன்லாம் சூப்பராக வெந்து மேலே வந்துருச்சு பாருங்கள். சூப்பராக நல்லா வாசம் சூப்பராக இருக்குது. இதோட ஆஃப் பண்ணிடலாம். ஏன் ஆஃப் பண்ணதுக்கப்புறமும் அஞ்சு நிமிஷம் வரைக்கும் இப்படியே கொதிச்சுட்டே இருக்குது பார்த்தீங்களா? சட்டி மட்டும் அந்த சூடு இருக்கிற வரைக்கும் கொதிக்கும். அதனால் நம்ம நார்மலாக ஆஃப் பண்ணணும்னு நினைக்கிறதுக்கு அஞ்சு நிமிஷம் முன்னாடி ஆஃப் பண்ணிடுங்க. மீன் இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம பொரித்து எடுத்துட வேண்டியதான். சூப்பராக மொறு மொறு மொறுன்னு வந்துருச்சு பாருங்கள். சூப்பரான மீன் குழம்பு மீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இதேமாரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். Thank you.